கொளத்துப்பாளையத்தில் தெரு நாய்கள் தொல்லை கட்டுப்படுத்துமாறு தாராபுரம் வட்டாட்சியரிடம் பொதுமக்கள் மனு. tiruppur மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள குளத்துப்பாளையம் பதினான்காவது வார்டு உறுப்பினரும் tiruppur தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் கிழக்கு ஒன்றிய தலைவருமான கார்த்திகேயன் தலைமையில் பொதுமக்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். மனுவில் தாராபுரம் அருகே உள்ள கொளத்துப்பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட பதினான்காவது வார்டு பகுதியில் குலுக்குப்பாளையம், திருவள்ளுவர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் செம்மறி ஆடுகள் மற்றும் வெள்ளாடுகள் வளர்த்து வருகின்றனர். ஆடுகளை பகல் நேரங்களில் காடுகளில் மேய்த்து இரவு நேரங்களில் மூங்கில் பட்டியில் அடைத்து பாதுகாத்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஒரு மாதத்திற்குள் இடைச்சாமி என்பவரது தோட்டத்தில் இருபத்தி ஒரு ஆடுகளையும், முத்து என்பவரது நான்கு ஆடுகளையும், லிங்கசாமி என்பவரது ஐந்து ஆடுகளையும், பீட்டர் குமார் என்பவரது மூன்று ஆடுகளையும், பாலு என்பவரது நான்கு ஆடுகளையும், நாட்டுத்துறை என்பவரது மூன்று ஆடுகளையும் வெறி நாய்கள் கடித்து குதறின. இந்நிலையில் இன்று காளியாத்தாள் என்பவரது ஆடு மற்றும் குட்டி என ஆடுகளை கடித்து சேதப்படுத்தி கொன்றுவிட்டது. எனவே கடந்த ஒரு மாதத்திற்குள் நாற்பத்தி ஐந்து ஆடுகளை தெரு நாய்கள் கடித்து கொன்று குவித்துள்ளது. எனவே எங்கள் பகுதியில் ஆடு வளர்க்கும் விவசாயிகள் தொடர்ந்து ஆடுகளை வளர்க்க இயலாத சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதியில் விவசாயிகளின் அடிப்படை வாழ்வாதார தொழிலான ஆடு வளர்ப்பு தொழிலை தொடர்ந்து செய்யும் விதமாக ஆடுகளை கொல்லும் தெரு நாய்களை உடனடியாக கட்டுப்படுத்தி நடவடிக்கை எடுக்குமாறு மனுவில் கூறியுள்ளனர். மேலும் தெரு நாய்கள் கடித்து உயிரிழந்த ஆடுகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் தெரிவித்தனர். இந்த மனுவினை கொளத்துப்பாளையம் பேரூராட்சி அலுவலகத்திற்கு அனுப்பி தெரு நாய்களை கட்டுப்படுத்த வழிவகை செய்யப்படும் எனவும், மேலும் கோட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சியரின் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும் என தாராபுரம் வட்டாட்சியர் கோவிந்தசாமி தெரிவித்தார்.
tiruppur மாவட்டம் தாராபுரம் கொளத்துப்பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் விவசாயிகளின் முக்கியமான வாழ்வாதாரமாக ஆடு வளர்ப்பு ஆடு வளர்த்து வருகின்றார்கள் விவசாயிகள். அந்த ஆட்டினை தெருநாய்க்கள் தொடர்ந்து ஒரு மாத காலமாக ஒருவர் ஒவ்வொருவர் ஆடாக மேயும் ஆடு ஆடு பகலில் மேய்ச்சலுக்காக காடுகளில் விடப்படுகின்றது. அந்த காட்டுப் பகுதிகளில் சென்று ஆட்டை பிடித்து கடித்து கொன்று விடுகிறது. தற்போ சில இரண்டு தின இரண்டு தினங்களுக்கு முன் அது வளர்க்கும் மூங்கில் மூங்கில் பட்டியில் அடைத்து வளர்த்து வருகின்றார்கள். அந்த பட்டியில் சென்று இரவு நேரங்களிலும் சேதப்படுத்தி வருகிறது. tiruppur மாவட்டம் தாராபுரம் பகுதியில் விவசாயிகளின் வாழ்வாதாரமான ஆடு வளர்ப்பு தொழில் மிக முக்கியமான தொழிலாக, வாழ்வாதாரமான தொழிலாக இருக்கிறது. எனவே இந்த பகுதியில் இந்த தெருநாய்க்கள் ஆடுகளை தொடர்ந்து ஒரு மாத காலமாக, குறிப்பாக இந்த நமது எனது வார்டுக்குட்பட்ட குலுக்குப்பாளையம் திருவள்ளுவர் நகர் பகுதியில் தொடர்ந்து நாற்பத்தைந்து ஆடுகளுக்கு மேல் கடித்து கொன்று கொன்றுவிட்டு சேதமடைந்துள்ளது, கடித்து கொன்றுவிட்டது. தொடர்ந்து இது ஒரு மாத காலமாக நடைபெற்று வருவதால் நம்ம இந்த தெருவு நாய்களை கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்படுத்தி பொதுமக்கள், விவசாயிகள் மிகுந்த அச்சத்திற்கு உள்ளாகி இந்த வாழ்வா அடிப்படை வாழ்வாதார தொழிலான ஆடு வளர்ப்பை கைவிடும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இன்று வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் அவர்களை சந்தித்து இந்த இன்று இன்று அதிகாலையில் கூட நான்கு ஆடுகளை நாய்கள் கடித்து அந்த புகைப்படத்துடன் கூடிய இணைப்பை வட்டாட்சியர் அவர்களிடம் வழங்கியுள்ளோம். வட்டாட்சியர் அலுவலர் அலுவலர் அவர்கள் நமக்கு தெரிவித்ததாவது, பேரூராட்சிக்காக பேரூராட்சிக்கு உடனடியாக இந்த தகவலை தெரிவித்து நாய்களை தெருநாய்களை கட்டுப்படுத்தும் விதமாக நடவடிக்கை என்று நடவடிக்கை எடுக்கிறேன் என்று உறுதியளித்துள்ளார்.